அடுத்ததாக நமக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம். என் பெயர் திருமதி வனஜா ஜெயராமன். எனக்கு வயது 64. நோவா ஸ்கோஷியா 5வது மைல் தெலுக்கிந்தான் தமிழ் பள்ளியில் படித்தேன். அது இனிமையான நாள். 1968இல் அந்த பள்ளியில் பல ஆசிரியர்கள். ஆனால் என்னை கவர்ந்தவர் திரு விஸ்வநாதன் வாத்தியார். அவர் தமிழ் பாட வாத்தியார். அன்பானவர், சிரித்த முகத்துடன் இருப்பார். பள்ளியில் நிகழ்ச்சி நடந்தால் என் வகுப்பு ஆண் பிள்ளைகள் என்ன பாடல் படிப்பார்கள் தெரியுமா? விஸ்வநாதன் வேலை வேண்டும், இதுதான் சமயம் என்று. ஆசிரியர்களும் கொல் என்று சிரிப்பார்கள். இந்த நன்னாளில் ஆசிரியர்களுக்கு நல்வாழ்த்துகள். வாழ்க ஆசிரியர் தொண்டு. வனஜா ஜெயராமன். ரொம்ப ரொம்ப நன்றி.